ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி நேயர்களே, சித்ரா பௌர்ணமி யோகம் உங்களுக்கு சிறப்பை தருகிறது. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல நடக்கு, ரெண்டு எட்டாம் இடத்துல நடக்கு. குடும்பஸ்தானத்திலையும் ஆயுள் ஸ்தானத்திலும் நடக்கிறதுனால தேக ஆரோக்கியம் மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமிங்கிறது ஒரு முக்கியமான விசேஷம். நம்ம இந்து கலாச்சாரத்தில் இந்து பண்டிகைகளில் நடக்கிற முக்கியமான விசேஷம். உள்ளூரில் வந்து நிறைய கோயில் திருவிழாக்கள்லாம் சித்ரா பௌர்ணமி மட்டும் நடக்கும். அதனால் சித்ரா பௌர்ணமி விசேஷம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக இந்து விழாக்களில் சில காரியங்கள் நடக்கு. அந்த காரியங்களை வந்து தனி மனிதனுக்கு வந்து சில பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்குது, எதிர்மறை சக்தியிலேருந்து நம்மளை காப்பாற்றுது. அந்த அமைப்பின்படி பார்த்தோம்னா சித்ரா பௌர்ணமி வந்து ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. கன்னிராசிக்கு வந்து அளப்பரிய பலன்களை கொடுக்குது. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பதினொன்று கூடையவன் வந்து உட்காருது மிகச்சிறப்பு. லாபஸ்தானாதிபதி தன குடும்பஸ்தானத்தில் உட்காந்து சிறப்பாக இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சித்திரை நட்சத்திரத்தில் சித்திரை மாதம் சந்திரன் வருது வந்து சித்ரா பௌர்ணமி. சூரியனுக்கு சமத்துவமாக வராரு. உச்ச சூரியனுடைய சந்திப்பு வருது. உச்ச சூரியன் உங்கள் ராசிக்கு பன்னெண்டு குடைவன் இருந்தாலுமே அவர் வந்து பன்னெண்டுக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சு ஒன்பதாம் இடத்துல இருந்து குருவோட சேர்ந்து நல்ல பலனில் தான் இருக்கிறாரு. ஸோ வந்து சித்ரா பௌர்ணமி வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சித்ரா பௌர்ணமினா என்ன சார் அப்படின்னு பார்த்தோம்னா அதை சொல்லிக்கிட்டு நான் பலன் கொள்ள போகிறேன். ஏன்னா சித்ரா பௌர்ணமிங்கிறது வந்து சித்திரகுப்த நாயனார் பிறந்தது. சித்திரகுப்தர்னு ஒருத்தர் இருக்கிறாரு. யமலோகத்தில் வந்து பாவ புண்ணிய கணக்கில் எழுதுறவர். அவர் வந்து சிவபெருமானால் படைக்கப்பட்டு சூரிய மண்டலத்தில் சூரியனால் வளர்க்கப்பட்டவர். சூரியனால் வளர்க்கப்பட்டு சூரியனுடைய இளைய மகன் யமனுக்கு வந்து உதவியாளராக சேர்க்கப்பட்டவர். அந்த யம அந்த சித்திரகுப்தர் பிறந்த நாள் தான் வந்து சித்ரா பௌர்ணமி. ஒரு தனி மனிதனுடைய கர்ம வினைகளையே கர்ம கணக்குகள் பாவ புண்ணியங்களை வந்து டெய்லி அப்டேட் பண்ணுறவர் சித்திரகுப்த நாயனார் தான். நம்ம இறந் ஒரு மனிதன் இறந்த பின்னாடி அவனுடைய அந்த உயிர், அந்த ஆத்மா அந்த யமலோகத்துக்கு போகும்போது அது சம்மந்தப்பட்ட பாவ புண்ணியங்களை வந்து யமதர்மர்கிட்ட சொல்லி அந்த உயிருக்கு வந்து சொ நகரத்துக்கோ சொர்க்கத்துக்கோ இல்லைன்னா அடுத்த பிறவிக்கோ வந்து அனுப்புகிற அதிகாரம் உள்ளவர் சித்திரகுப்த நாயனார் தான். தனி மனித கணக்குகளை எழுதி வைக்கிறவர் சித்திரகுப்த நாயனார் தான். அவரை வந்து சித்திர சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வழிபட்டோம்னா நமக்கு வந்து கர்ம கணக்கில் சில ரிலாக்ஸேஷன் பண்ணுவார். நம்மளோட கர்ம கணக்குகள் வந்து கொஞ்சம் தாராளமாக்கப்படும். அதாவது நம்ம எதுவும் பாவங்கள் பண்ணியிருந்தோம்னா அந்த பாவங்களெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவார் அவர் வழிபடுறதுனால. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து சித்திரகுப்த நாயனாரை வழிபடலாம். சித்திரகுப்த நாயனார் காஞ்சிபுரத்துக்கு அருகில் உள்ள ஒரு ஊரில் இருக்குது. சில இடத்துலையும் சில கோயில்லையும் இருக்குது. ஆனால் பெரும்பாலும் வந்து அவருக்கு வந்து வழிபாடு இல்லை. சரியா, பெரும்பாலும் மெஜாரிட்டியாக அவருக்கு வந்து வழிபாடு இல்லை. வீட்லேயே வந்து அந்த அளவுக்கு பூஜை ஃபோட்டோ வச்சோ ஒரு வழிபாடோ வச்சோ கும்பிட்றது கிடையாது.
அதற்கு பதில் சிவநாமத்தை சொல்லலாம், சிவபெருமானை வழிபடலாம். சரி நேயர்களே, நான் வந்து மொதல் பலன்களை சொல்லிடுறேன். கன்னிராசி பலன்களை சொல்லிவிட்டு அதுக்கடுத்து வழிபாடும் வழிபாடு நேரத்தையும் சொல்கிறேன். வீடியோ முழுமையாக கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். கன்னிராசிக்கு பலதரப்பட்ட வீடியோ போடுறேன். சரியா? கன்னிராசிக்கு வந்து போதி ஜோதிடத்துலேருந்து நிறைய வீடியோ போடுறேன். அடுத்த வீடியோ செவ்வாய் பயிற்சி இருக்குது, சுக்கிர பயிற்சி இருக்குது, முக்கியமாக குரு பயிற்சி. குரு பயிற்சி வந்து கன்னிராசிக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. குரு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பயிற்சி ஏறாரு. அடுத்த வீடியோ வந்து குரு பயிற்சி போடுறேன். அதுக்கு இடையில வந்து இந்த தகவலை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை தனியாக போடுறேன். சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு கன்னிராசினியர்களுக்கு சில பலன்களையும் வழிபாட்டு நெறிமாடு நெறிமுறைகளும் சொன்னோம்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அந்த வழிபாட்டு நெறிமுறைகளை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை வளப்படும். சித்ரா பௌர்ணமிக்கு வழிபடுறதுனால என்ன ஆகும் சார் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கர்ம கணக்கில் சில அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். கர்ம கணக்குகள், நம்ம செய்த கர்ம வினைகள், பாவங்கள் வந்து கொஞ்சம் நிவர்த்தி ஆகும், புண்ணியங்கள் சேரும், காரிய தடைகள்லாம் தகர்த்தெறியப்படும், எண்ணிங்க எண்ணியதெல்லாம் நிறைவேறும், ஆசைகள், மனதில் என்னென்ன ஆசைகள் இருக்கோ அதெல்லாம் நல்லபடியாக முடியும். நம்மளை சுற்றி ஒரு வை பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும், நேர்மறை சிந்தனைகள் நமக்கு வரும், நேர்மறை சக்தி நம்மளை ஆளும், எதிர்மறை சக்தி நம்மளை விட்டு போயிடும். சரியா? இது ரொம்ப முக்கியமானது. ஒரு மனிதனுக்கு காரிய தடங்கள் வந்து ரொம்ப கஷ்டமானது. ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறோம்னா ஒரு காரிய தடங்கள் இருந்துகிட்டே இருக்கும். சில பேர் வாழ்க்கையில் அந்த காரிய தடங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். அவங்களால அந்த காரியத்தை செய்யவே முடியாது. அவங்க ஜாதகம் ஒரு பக்கம் இருந்தாலும் சரி, கோச்சார முறைகள், தசாபுத்தி இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே சில காரியங்களை வந்து சிலருக்கு கை கூடாது, அடுத்தவங்களால தான் செய்ய முடியும். அப்பேற்பட்ட தடைகள் வாழ்நாள் முழுக்க இருக்கிறவங்களுக்கு இந்த சித்ரா பௌர்ணமிக்கு சிவபெருமானை வழிபடுறதுனால அந்த காரிய தடைகள்லாம் நீங்கி தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். அது ஒரு முக்கியமான விஷயம். அதுபோக வந்து சந்திரனுடைய ஆத்ம ஒளி நமக்கு கிடைக்கும். சித்ரா பௌர்ணமிக்கு பகலில் வந்து நம்ம வீட்டில் வந்து சாமி கும்பிடலாம், கோயிலில் போய் சாமி கும்பிடலாம், நமஸ்காரம் பண்ணலாம். இரவு நேரம் வந்து கோயில் கிரிவரில் வரலாம், மலையை சுற்றி கிரிவரில் வரலாம். எங்கேனாச்சும் வந்து நம்ம போய் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், திருவிழாவில் கல திருவிழாக்களை கலந்துக்கலாம், குடும்பத்தை கூட்டிகிட்டு எங்கேனாச்சும் பிக்னிக் டூர் போயிட்டு வரலாம். அது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, பாதசாரியாக போகணும், நடந்து போகணும். நடந்து போகிறதுனால தான் இரவு ஒரு எட்டு மணிக்கு மேலே நாளை போனோம், சனி சித்ரா பௌர்ணமிக்கு போனோம்னா சந்திரனுடைய ஒளி நமக்கு படும். அந்த மனோகாரகன் மாதுருகாரகன் சந்திரனுடைய பழு படுறதுனால மனம் ஒரு சாந்தி அடையும், மன ஒரு அமைதி கிடைக்கும். பொதுவாக சந்திரன் ஒளி வந்து மனிதனுக்கு ரொம்ப முக்கியமானது. பகல் நேரத்தில் சூரியனுடைய தாக்கம் வெப்பம் அதிகமாக இருந்தாலுமே இரவு வந்து பூமியை குளிர வைக்கிறவர் சந்திரன் தான். அந்த சந்திரனுடைய ஒளி ஒளி தான் வந்து பூமியை குளிர வச்சு மனிதனுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மன சாந்தியை கொடுக்குது, மன நிம்மதியை கொடுக்குது, ஒரு ஆழ்ந்த உறக்கத்தை கொடுக்குறது வந்து சந்திரன் தான். சரியா? அந்த சந்திரனுடைய தாக்கம் இருக்க போய் தான் பூமி வந்து இரவில் வந்து கொஞ்சம் குளிர்ந்த நிலைக்கு போயிடுது. மனிதனுக்கு வந்து ஒரு ஓய்வு தேவைப்படும் போது, ஒரு துயில் தேவைப்படும் போது அதுக்குண்டான சூழ்நிலையை, நல்ல சூழ்நிலையை உருவாக்குறவர் சந்திர பகவான் தான். அதுபோக வந்து சந்திரன் ஒளி மிகச் சிறப்பாக இருக்கிறது. சரியா? நேரில் சந்திர ஆத்ம ஒளி வந்து மிகச் சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் வந்து கிரிவலம் போகலாம், இல்லைன்னா திருவிழா எதனாச்சும் திருவிழா உள்ளூரில் நடந்தால் திருவிழாவில் கலந்துக்கலாம். எங்கேயும் போக முடியல சார் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டு மாடியில் நின்றுக்கோங்க. மொட்டை மாடியில் நின்றுக்கிட்டு சந்திர பகவானை வணங்குங்க, அவருடைய நாமத்தை சொல்லுங்கள், ஒரு அரை மணி நேரம் இருங்க. சரியா? குடும்பத்தோடு இருக்கலாம். இதுக்காக தான் அந்த காலத்தில் பௌர்ணமி அன்னைக்கு நிலாச்சோறு சாப்பிடுவாங்க. ஆற்றங்கரை ஓரம் போய் உட்காந்துக்கிட்டு சந்திரனுக்கு அந்த நிலாச்சோறு சாப்பிட்டு சந்தோஷப்படுத்துவாங்க. ஏன்னா தனிமையில் போய் இருந்தோம்னா அது கொடுமையாக இருக்கும். குடும்பத்தோடு கொண்டு போய் கட்டு குடிச்சோறு கட்டா அந்த என்ன சொல்ல கட்டுச்சோறு கட்டுச்சோறு கொண்டு போயிட்டு அந்த ஆத்தங்கரையில் உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக ஒரு பொழுது போய்கிட்டு வந்தோம்னா நமக்கு வந்து என்ன ஆகும்னா அந்த சந்திரனுடைய ஒளி முழுமையாக கிடைக்கும். அதனால தான் அந்த காலத்துலலாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பண்டைய காலத்தில் எல்லா திருவிழாவுமே பௌர்ணமி ஒட்டி தான் நடத்திருக்காங்க. பௌர்ணமி ஒட்டி தான் நடக்கும், பௌர்ணமி நிலவில் தான் நடக்கும். பௌர்ணமிக்கு முன்பின் உள்ள நாட்களில் தான் திருவிழாக்கள் நடக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, அப்போ வந்து மின்சார விளக்கு கிடையாது, எல்லாம் தீப்பந்தத்தை பிடிச்சி தான் திருவிழா நடத்துவாங்க, தீப்பந்தம் தான். அதுக்கடுத்து வந்து ஒளிக்கு என்ன சார் வேணும் அப்படின்னா, வெளிச்சத்துக்கு வந்து சந்திரனோட ஒளி தான். அந்த சந்திரனோட ஒளி தான் வந்து அன்றைய காலத்தில் மிக பிரசித்தி பெற்று இருக்குது. அந்த சந்திர ஒளியில் தான் திருவிழாக்கள் நடத்திருக்காங்க இரவு நேரத்தில். ஏன்னா பகல் பொழுது ஒன்றும் செய்ய முடியாது. பகல் பொழுது வந்து வெயிலோட சூரியனோட தாக்கம் அதிகமாக இருக்கும், வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால அதை தவிர்த்து இரவு நேரத்தில் பண்டாட இப்போ கொண்டாட கொண்டாட்ட பண்டிகைகளை கொண்டாடி இருக்கிறாங்க. அதுக்கு வந்து சந்திர ஒளி வந்து மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக அந்த காலத்தில் வந்து இந்த அளவுக்கு வந்து வீடு வசதியெல்லாம் கிடையாது, எல்லாம் காடு தான். ஸோ ஆறு, ஆற்றோரம், காடு, காற்று, காடு, வெளி, வயல்வெளி இப்படி தான் இருக்கும். அதனால் மிருகங்களோட தொல்லைகள் எதுவும் வராத அளவுக்கு அந்த சந்திர ஒளி வந்து மக்களை பாதுகாத்திருக்கு. வெளிச்சம் வேண்டும், மனித வாழ்க்கைக்கு வந்து வெளிச்சம் ரொம்ப முக்கியமானது. வெளிச்சம் இருந்தால் தான் இருள் அகற்றப்படும். அந்த இருளை அகற்றுறது தான் வந்து சித்ரா பௌர்ணமியுடைய நோக்கமே. காரருள் நீக்கி கதிரவன் தோன்றுவது போல அந்த சந்திரன், ஒளி புரிந்திய சந்திரன், சூரியனிடமிருந்து ஒளியை வாங்கி தான் அவர் ஒளியை கொடுக்குறாரு. சித்ரா பௌர்ணமி என்று என்ன செய்கிறாருன்னா, உச்ச சந்திரனுடைய ஒளியை வாங்குறாரு. சூரியன் மேசத்தில் உச்சமாக இருந்து சந்திரனுக்கு ஒளியை கொடுத்து சமசப்தமாக வரும்போது அந்த சித்ரா பௌர்ணமி என்ற நிகழ்வு நடக்குது. இந்த இந்த தடவை பார்த்தோம்னா சூரியன் வந்து சுபத்துவமாக இருக்கிறாரு. சூரியன் வந்து குருவோட சேர்ந்து சுபத்துவமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதலாகவே நல்ல பலன்கள் நடக்கு. உங்கள் ராசிக்கு ரெண்டு எட்டாம் இடங்கள் வலுப்பெறுது. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நாள்பட்ட வியாதியில் இருக்கிறவங்க நினச்சி உட்காந்துக்கிருவீங்க. வெளி மாநில வெளிநாடு தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் வரும், விபரீத ராஜ்யம் கிடைக்கும். அதுபோக வந்து பன்னெண்டு கோடைவன் வந்து சுபத்துவம் வராரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு வந்து எதிர்பாராத சில நல்ல காரியங்கள் நடக்கும். பதினொன்று கோடி ரெண்டாம் இடத்துல குருச்சந்திர யோகத்தில் இருக்கிறதுனால லாபம் நல்லாயிருக்கும். லாபம்னா வந்து நீங்கள் செய்கிற காரியத்தில் உள்ள லாபம் நல்லாயிருக்கும். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரனுடைய தொழில், சந்திரன் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரியகாந்திரம் வர வரைக்கும் சந்திரன் சம்மந்தப்பட்ட தொழில் நல்லாயிருக்கும். ஒரு பத்து நாட்கள் உங்களுக்கு தொழில் மிக சிறப்பாக இருக்கும். உணவுப் பொருட்கள் சம்மந்தப்பட்ட தொழில்கள், ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, சிற்றுண்டி சாலை வச்சுருக்கிறவங்க, நவதானியம் வச்சுருக்கிறவங்க, அரிசி கடை வச்சுருக்கிறவங்க, வெள்ளை பொருள் சம்மந்தப்பட்டவங்க, பால் உற்பத்தியாளர்கள், மில்க் ப்ராடக்ட் வச்சுருக்கிறவங்க, தண்ணி can supply பண்ணுறவங்க, பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறவங்க, அழகு சாதனம் சம்மந்தப்பட்டவங்க, ஐஸ் பார்லர் வச்சுருக்கிறவங்க, சீ ஃபுட் சம்மந்தப்பட்டவங்க, மீன்பிடி தொழிலாளர்கள், முத்து குளிப்பவர்கள், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். சந்திரன் சம்மந்தப்பட்ட தொழில் நிறையா இருக்குது. காய்கறி மார்க்கெட், காய்கறி, பழங்கள், பழச்சாறு கடை, அப்புறம் வந்து ஐஸ்கிரீம் கடை, இப்படி நிறைய சொல்லலாம். மதுரையில் ஃபேமஸ் பெற்ற ஜிகர்தண்டா, இப்படி நிறைய சொல்லிட்டு இருக்கலாம். இதெல்லாம் வந்து இந்த அமைப்பில் இருக்கிறவங்க அருமையாக இருக்குங்க, அருமையாக இருக்கும். சரியா? அவங்களுக்கெல்லாம் வந்து முகம் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். அலங்காரம் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களும் மிக சிறப்பாக இருக்கும். சந்திரன் ஆயகளை அறுபத்தி நாலுக்குமே வருவார். ஏன்னா சந்திரனாலே அழகு தான். ஸோ அழகு சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு, தன்னை சிங்காரிக்கிற தொழில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஓகே, அடுத்து வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் மிகச்சிறப்பாகுது. சந்திராதி யோகத்தில் உங்கள் ராசிக்கு ஏழு எட்டு ஒன்பதாம் இடங்கள் மிகச்சிறப்பாக இருக்குது. ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானம், கூட்டு தொழில், பங்கு சந்தை, நண்பர்கள் விஷயத்திலும் சிறப்பாக இருக்கும். சுத்த பந்தம், சொந்த பந்தம் உதவுவாங்க. செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போகிறாரு. ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி போகிறாரு. இன்றைக்கி போகிறாரு. இன்றைக்கி திங்கக்கிழமை போகிறாரு, போயிட்டார். செவ்வாய்க்கிழமை திங்கக்கிழமை செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போயிட்டார். ஏழாம் இடத்துல ஒரு பெரிய கூட்டணியே நடக்குது. சுக்கிரன், ராகு, புதன், செவ்வாய். இதில் சுக்கிரன் ஒரு ரெண்டு நாளைக்கு இருப்பார். ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி அவர் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போயிடுவார். எட்டாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா மிகச்சிறப்பாக செய்வார். ரெண்டாம் இடத்துக்கு பார்த்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. அந்நேரம் வந்து செவ்வாய், புதன், ராகு இருப்பாங்க. புதன் இருக்கிறதுனால செவ்வாயோட தாக்கம் கம்மியாக இருக்கும். இருந்த போதிலும் சந்திராதி யோகத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு நிலைமை கட்டுக்குள்ளாக இருக்கும். செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு வரக்கூடாது. கணவன் விஷயத்தில் சில புரிதல் கம்மியாக இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இப்போதைக்கு நல் நிலைமை கட்டுக்குள்ளே தான் இருக்கும். இருந்த போதிலும் கன்னிராசி நேயர்களுக்கு நான் சொல்கிற ஒரு உபதேசம், விட்டு கொடுத்து போங்க. சரியாக விட்டு கொடுத்து போனீங்கன்னா கெட்டு போவதில்லை. கணவன் விஷயத்தில் விட்டு கொடுத்து போங்க, நண்பர் விஷயத்திலும் விட்டு கொடுத்து போங்க. கூட்டு தொழில் பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, பங்குதாரர் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் உங்களுக்கு ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். அதுக்கு பின்னாடி தான் கொஞ்சம் நிலைமை சஃபர் ஆகும். ஓகே, இந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து இந்த சந்திராதி யோகம் முழுமையாக படுது. ராசிக்கு ஏழு எட்டு ஒன்பதாம் இடம் படுறதுனால உங்களுக்கு வந்து தகப்பன் வழி சொத்துக்கள் கிடைக்கும். கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வரீங்க. பல மக பல மிகப்பெரிய அரிய பெரிய காரியங்களை செய்வீங்க. தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். உங்கள் ராசிக்கு நாலு ஏழு கூட நல்ல நிலைமையில இருக்கான தாயாரோட அன்பு கிடைக்கும். நிலப்பலம் வச்சிருக்கிறவங்களும் நல்லபடியாக பார்க்கப்படுது. பில்டிங் கான்ட்ராக்டர், விவசாயம் பண்ணுறவங்க, ஃபேக்ட்ரி வச்சிருக்கிறவங்க நல்லாயிருக்கும். சந்திரன் நூல் சம்மந்தப்பட்ட தொழிலுக்கு வருவார். டெக்ஸ்டைல் மில் வச்சிருக்கிறவங்க, துணி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பட்டு நூல் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சூரியனும் இந்த இதில் சம்மந்தப்பட்டு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கறனால அரசு வேலையில் இருக்கிறவங்க, அரசு வேலையில் இருக்கிற கன்னிராசினியர்களுக்கு அருமையாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கும் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படி பலதரப்பட்ட பலன்கள் வந்து உங்களுக்கு அடுத்து வருகின்ற பத்து நாளுக்கு கன்னிராசிக்கு தொடர்ந்து நடக்குங்க. அந்த யோகத்தை வந்து கிரகங்கள் கொடுக்குது. சரி, இப்போ வந்து நான் வழிபாட்டு முறையை சொல்கிறேன். வழிபாட்டு முறையும் வழிபாட்டு நேரத்தையும் சொல்லிவிட்டு அடுத்து பலன்களை சில பலன்களை சொல்கிறேன். இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை சித்ரா பௌர்ணமி. அதிகாலை மூணு இருபத்தாறுக்கே பௌர்ணமி ஆரம்பிச்சிருது. நாள் முழுக்க இருக்குது. மறுநாள் காலை ஐந்து இருபது வரைக்கும் இருக்குது. சரியா, ஐந்து இருபது வரைக்கும் பௌர்ணமி இருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமை முழுதும் நீங்கள் சிறப்பாக கொண்டாடலாம். பகலில் கூட கோயிலுக்கு போயிட்டு வரலாம். ஆனால் அந்த கிரிவலம் வர்றது, சில வேலைகள் பார்க்குறதெல்லாம் இரவில் தான் செய்யணும். ஏன்னா இரவு தான் சந்திரனுக்கு சம்மந்தப்பட்டது. ஏன்னா சந்திரன் இரவில் தான் வருவார். அந்த நிலவல நிலவு அந்த நிலவுடைய வெளிச்சம், சந்திரனுடைய வெளிச்சம் வெளிச்சம் படுற நேரம் வந்து இரவு தான். அதனால் நீங்கள் வந்து சித்ரா பௌர்ணமி இரவில் வந்து நீங்கள் வந்து நான் சொன்ன காரியத்தெல்லாம் பண்ணுங்கள், நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. பூஜை நேரம் காலையில் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலையில் எட்டு டு ஒம்பது வந்து வீட்டில் பூஜை பண்ணுங்கள். சித்திரகுப்தரார் படத்தை வச்சு வீட்டில் வைக்க முடியாது. ஏன்னா சில பேர் வீட்டில் இருக்காது. மேக்ஸிமம் அவருக்கு வழிபாடு வீட்டில் பண்ண மாட்டாங்க. சிவபெருமானை நினச்சி கும்பிடுங்க. சிவ சிவனுடைய நாமத்தை சொல்லுங்கள். சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுங்கள். லிங்கம் இருந்தால் லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுங்கள். தயிர் அபிஷேகம், பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், தேன் அபிஷேகம் பண்ணி சிவலிங்கத்தை வந்து ஆராதனை பண்ணுங்கள். பூஜைகளால் பூஜை பூஜைகளால் அலங்காரம் பண்ணுங்கள். சிவநாமத்தை சொல்லுங்கள். நெய்வேத்தியம் பண்ணுங்கள். பால், கற்கண்டு, பாயாசம், ஒரு வீட்டில் செய்த பதார்த்தங்கள் எதாக இருந்தாலும் சரி, இனிப்பு வகைகள் ஏதோ இறைவனுக்கு வந்து ஒரு சின்ன படையலை வச்சு நைவேத்தியம் பண்ணி சாமி கும்பிடுங்க. அந்த நேரம் வந்து காலை எட்டு டு ஒம்பது. சரி சார், என்னால் ஒம்பது மணிக்குள்ளே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க பத்தரை டு பதினொன்று பண்ணுங்கள். சரியா, பத்தரை டு பதினொன்று. அதுக்கு மேலே வந்து ஒர்க்கிங் டே தான். மேக்ஸிமம் எல்லோரும் வேலைக்கு போயிடுவாங்க, லீவ் இருக்காது. மதுரை மாவட்டத்தில் மட்டும் தான் லீவ் விடுவாங்க. ஏன்னா மதுரை மாவட்டத்தில் வந்து ஒரு பிரசித்தி பெற்ற திருவிழா நடக்கும். கள்ளழகர் சுந்தரராஜ பெருமாள், அந்த சோலைமலை அழகன் சோலைமலை அழகன் சுந்தரராஜ பெருமாள் வைகை ஆற்றில் எழுந்தருள்வார். அது வந்து பிரசித்தி பெற்ற விழாவாக பார்க்கப்படுகிறது. தென் தமிழ்நாட்டிலேயே சாரி தென்னிந்தியாவிலேயே வந்து அதிக ஜனம் கூடுற ஒரு திருவிழா வந்து அந்த திருவிழா தான். வைகை ஆற்றில் அவ்வளவு ஜனங்கள், அவ்வளோ மக்கள் கலந்து கொண்டு அந்த விழாவை சிறப்பிப்பாங்க. பிரசித்தி பெற்ற திருவிழா வைகை ஆற்றில் கள்ளழகர்கள் எழுந்த எழுந்த அருளல். கள்ளழகருங்கிறது வேறு, அவர் வந்து சுந்தரராஜ பெருமாள் தான். அவர் பேர் வந்து சுந்தரராஜ பெருமாள் தான். அழகுமலை அழகு மலையிலிருந்து வைகை ஆற்றில் எழுந்தருள்வார். மண்டுகு மகரிஷிக்கு வந்து அவர் சாப விமோச்சனம் கொடுக்கறதுக்காக அங்கேருந்து வர்றாரு, வைகை ஆற்றுக்கு வர்றாரு. சில பேர் வந்து மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு திருக்கு திருக்கல்யாணத்துக்கு வந்துட்டு திரும்பி போகிறாருன்னு சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலுமே பகவானுடைய வந்து நோக்கம், அவர் வந்து மதுரைக்கு வைகை ஆற்றில் எழுதுறதுக்கு காரணம் வந்து மண்டுகு மகரிஷி. மண்டுகம்னா தவளை, அது ஒரு கதை இருக்குது, அந்த கதைக்குள்ளே போக வேண்டாம், அது அப்படியே தொட்டு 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 போய்கிட்டே இருக்கும். அந்த மகரிஷிக்கு வந்து சாப விமோசனம் கொடுக்கறதுக்காக தான் பகவான் வந்து வைகை ஆற்றுல எழுந்தருள்றார். ஓகே, அது ஒரு முக்கியமான விசேஷமாக பார்க்கப்படுகிறது. மதுரை மக்களுக்கு வந்து உள்ளூர் விடுமுறையாக தான் இருக்கும் மதுரை மாவட்டத்துக்கு. ஓகே, மற்ற இடத்துல இருக்கிறவங்க வந்து நீங்கள் கோவில் வேலைக்கு போயிடுவீங்க, ஏன்னா ஒர்க்கிங் டே. அதனால் காலையில் எட்டு டு ஒம்பது வந்து நான் சொன்ன வழிபாடை சிவபெருமானை கும்பிட்டுட்டு போனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். முக்கியமான மூணு விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக பார்க்கப்படும். உங்கள் கர்மம் தீர்க்கப்படும். நீங்கள் செய்த வாழ்க்கையில் செய்த பாவங்கள், பாவம் செய்யாத மனிதன் யாரும் கிடையாது. அது ஏதோ ஒன்று செஞ்சுருப்போம், சரியா, அது நமக்கு தெரியாது. அந்த வைப்ரேஷன் இருக்க தான் செய்யும். அந்த க அந்த கர்மங்கள் வந்து கழிக்கப்படும். சித்திரகுப்தர் அன்னைக்கு அந்த சிவபெருமானை கும்பிட்டோம்னா அது கழிக்கப்படும். பொதுவாக ஒருத்தர் பிறந்த நாள் அன்னைக்கு அவர் வழிபட்டோம்னா அவரோட மனம் இறங்கி நமக்கு சில தாராளமான உதவிகள் பண்ணுவார். இப்போ நம்ம நாட்டிலே பார்க்குறோம், ஒரு முக்கியமான விஐபிக்கு பிறந்த நாள்னா அவர் அன்றைக்கி நல்லதே நல்லதாக இருப்பார், எந்த உதவி கேட்டாலும் செய்வார், மக்களுக்கு சில நன்மைகள் செய்வார், காசு பணம் கொடுப்பார், துணிமணி எடுத்து கொடுப்பாரு, சுற்றி இருக்கிறவங்களை சந்தோஷமாக வச்சுக்கிடுவார். அது மாதிரி தான் சித்திரகுப்தர் அன்னைக்கு சிவபெருமானை வழிபட்டோம்னா அவர் சில சலுகைகளை மக்களுக்கு செய்வார். கர்ம கழுக்கள் வந்து கழிக்கப்படும், தாராளமாக்கப்படும், காரிய தடங்கள் இல்லாமல் இருக்கும், காரிய சித்தி கிடைக்கும், தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் நடக்கும், ஆசைகள்லாம் நிறைவேற்றப்படும், எதிர்மறை சக்தி அழிக்கப்படும். அது முக்கியமான விஷயம். சித்ரா பௌர்ணமிக்கு வந்து சிவபெருமானை கும்பிட்றதுனால எதிர்மறை சக்திகள் நம்மளை சுற்றி இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸ் ஃபுல்லாக போயிடும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும், நேர்மறை ஆற்றல் வந்து அதிகரிக்கும். ஸோ எதிர்மறை சக்திகளை உடச்சி எறியணும்னா சித்ரா பௌர்ணமி பௌர்ணமி அன்னைக்கு வந்து முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? அதை வந்து கண்டிப்பாக செய்யுங்க. நேராக சொல்லிட்டேன், வழிபடுற முறையிலையும் சொல்லியிருக்கிறேன், எப்படி வழிபடணும்னு சொல்லியிருக்கிறேன். அதை கண்டிப்பாக செஞ்சிட்டிங்கன்னா சரியாக போயிடும். டெய்லி நீங்கள் செய்கிற சிராத்தம் தான். டெய்லி நீங்கள் இறைவனுக்கு செய்கிற பூஜை புனஸ்காரத்தின்படி சிவபெருமானை செஞ்சுட்டு நீங்கள் வந்து வீட்டில் சாப்பிட்டுட்டு ஸ்நானம் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. காலையில் எந்திங்க, அதிகாலையில் எந்திங்க, காலை கடனில் முடிங்க, ஸ்நானம் பண்ணுங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, பூஜை அறையில் நான் சொன்ன வேலையை முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக வேலைக்கு போயிட்டு வாங்க. ஈவினிங் வந்தீங்கன்னா பிள்ளை குடும்பத்துடன் வெளியே போயிட்டு வாங்க, கோயிலுக்கு போங்க, கிரிவலம் போங்க. எங்கேயும் போக முடியாதவங்க அந்த சூழ்நிலை இருக்கிறவங்க மாடியில் நின்றுக்கிட்டு சந்திரனை பார்த்து சந்திரனை கும்பிடுங்க, சந்திரனுடைய நாமத்தை சொல்லுங்கள். ஓம் சந்திர பகவானை போற்றி, ரோஹிணி நட்சத்திர குருவனை போற்றி, அச நட்சத்திர குருவனை போற்றி, திருவோண நட்சத்திர குருவனை போற்றி, கடகராசி ராசிவனை போற்றி, ரிஷபராசி உச்சமடையவனை போற்றி, மாதுர்காரகனை போற்றி, மனோகாரகனை போற்றி, சோமனை போற்றி, இந்துவே போற்றி, அம்புலியே போற்றி, சூரிய மித்திரனை போற்றி, தாயுலம் கொண்டவனை போற்றி, காரணை மூர்த்தியை போற்றி, கருணை கடவுளை போற்றி அப்படின்னு சந்திர பகவானை பற்றி அவருடைய நாமத்தை சொல்லி வழிபடுங்க. மனதுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். சந்திர பகவானை நீங்கள் எந்த அளவுக்கு வழிபடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஆத்ம சுத்தி இருக்கும், ஆத்ம சுகம் கிடைக்கும். சரியா? மன கிளேச மகளும், மனதுக்கு ஒரு அமைதி கிடைக்கும். அதை அனுபவிச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். பொதுவாக சொல்கிறேன், மன சங்கடத்தில் இருக்கிறவங்க, மன அழுத்தத்தில் இருக்கிறவங்க, இன்றைக்கி நிறைய பேர் வேலைக்கு போகிறோம், மன அழுத்தம் வந்துடும், ஒர்க்குலோடு, அப்புறம் குடும்பத்தில் உள்ள பிரச்சனை எல்லாமே வந்து போட்டு அமைக்கிறோம். அதுலேருந்து வெளியே வரணும்னா சந்திரனை பாருங்கள், சந்திர நாமத்தை சொல்லுங்கள். வளர்பிறை காலத்தில் சந்திரன் நாமத்தை சொன்னீங்கன்னா உங்கள் மிக உங்களுக்கு மிகச்சிறப்பாகவே பார்க்கப்படும். அதனால் கன்னிராசினியர்களுக்கு இந்த சித்ரா பௌர்ணமி வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறதுங்க. நல்ல விதமாக இருக்குது, கொண்டாடுங்க. என்ன நல்ல விதமாக தான் இருக்குது. உங்களுக்கு குடும்ப உறுப்பினருடைய கவனிப்பு இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமாக இருப்பீங்க, மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், எல்லாரும் உங்களை நல்லா கவனிப்பாங்க, தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், நாள்பட்ட பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க, ஒரு முன்னேற்றமாக இருக்கும். நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் இப்போ டக்கு டக்குன்னு நடக்க ஆரம்பிச்சிடும். இருபத்தி மூணாலேருந்து இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மழை திறந்த வெள்ளம் போல் எல்லா வேலையிலும் மழை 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 மழைன்னு நடக்கும். நீங்கள் ஆள் ரொம்ப பிஸியாகிடுவீங்க. சரியா? உங்கள் தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தி செய்யப்படும். கடந்த காலத்தில் உள்ள ஏமாற்றங்கள்லாம் சரி செய்யப்பட்டு நல்ல ஒரு நிலைமைக்கு வருவீங்க. எதுவும் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை கவனமாக பார்த்துக்கோங்க. அதுபோக வந்து படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக படிக்கணும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக படிப்பு நல்லபடியாக தான் இருக்கும், இருந்தாலும் கவனமாக படிச்சிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். தகவல் தொழில்நுட்பம், மருத்துவ அறிவியல், சட்டம், ஃபேஷன் டிசைனிங், இன்டீரியர் டெக்கரேஷன் போன்ற படி பாடங்களை படிக்கிறவங்களுக்கெல்லாம் மிக கூடுதல் நாளாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா இதெல்லாம் சந்திரனுடைய காரகத்தில் வரும். சரியா? அவங்க இதெல்லாம் வந்து கொஞ்சம் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்கும் நேயர்களே. சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு நீங்கள் செய்கிற காரியங்கள், வழிபாட்டு முறைகள் வந்து உங்கள் நல்ல ஒரு வாழ்க்கைக்கு உங்களை கொண்டு செல்லும். அதுபோல் கிரக நிலைகளும் நல்லா இருக்குது. உங்கள் ராசிக்கு வேண்டிய கிரகம் ஐந்து ஒன் ஐந்து ரெண்டு ஒம்பது கூடிய சுக்கிரனும், உங்கள் ராசிநாதன் ஒன்று பத்து கூடிய புதனும் செவ்வாயும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாங்க. மூணு எட்டு கூடிய செவ்வாயும் ராகுவும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாங்க. குரு ஏற்கனவே நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. குரு பயிற்சியும் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு தான் வருது. உங்களுக்கு வாழ்த்துக்கள். நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன் புதன் உதயத்தை பற்றி. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேன்னு போட்டேன். அந்த வீடியோவுக்கு தொடர்ந்து இந்த வீடியோ கொடுக்குறேன். இது வந்து சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு நடக்கிற விசேஷங்கள். வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். வாழ்க்கையில் ஒரு சிறப்பு இருக்கும், வாழ்க்கை முன்னேற்றம் இருக்கும், வாழ்க்கையில் ஒரு அடுத்த லெவலுக்கு போவீங்க, நல்லது நடக்கும். உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். உங்கள் பிறந்த ஜாதகம் வேறு, தசாபுத்தி நடக்கிறது வேறு, கோச்சார பலன்கள் இந்த நாங்கள் சொல்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே உங்களை சுற்றி எப்போதெல்லாம் பாதுகாப்பு வளையம், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, நேர்மறை சக்தி உருவாகுதோ நீங்கள் நல்லா இருப்பீங்க. தனிப்பட்ட முறையில் நல்லா இருப்பீங்க. எந்த தீய சக்தியும் உங்களை ஆட்கொள்ளாது. தனிப்பட்ட முறையில் நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள், பாராட்டப்படுவீர்கள், பெருமைப்படுத்தப்படுவீர்கள். வாழ்த்துக்கள். சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.